நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுனா அருமையான பிரியாணி, தக்காளி சிக்கன் சுக்கா. அதாவது ஒரு ஓனரு தொழிலாளர்களுக்கு வாங்கி கொடுக்குறாப்புல நம்ம நண்பர் இவரே ஓனரு ஜே ஜே மீன் கடை.
என்ன ஓனரோட சொன்ன?
ஏங்க அப்படிதாங்க சொல்றேன். நம்ம நான் அதை தொழிலாளிகளுக்கு ஒரு ஓனர் யாரும் பிரியாணி வாங்கி கொடுத்து பாத்தீங்களா? எங்கால அட இருங்க நீ இருங்க.
ஐயோ
என் நண்பரு, நாங்கெல்லாம் வேலை செஞ்சோம்.
ஆ நாங்க வேலை செஞ்சோம்.
ஆமா, நாங்க வந்தோம், அப்படியே பிரியாணி வாங்கி கொடுத்தா நண்பரு. இதே ஒரு ஓனருக்கு ஒரு தொழிலாளிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தான் சிறப்பான பிரியாணி. இப்ப பாருங்க, பெரிய நண்பர்களே, இது நிறைய போறதுல
என்ன கட் பண்ணு?
ஏ போனகளை கட் பண்ணுங்கய்யா.
ஆமா,
அத முதல் ஐடியா, அது அத முதல் இது எடு.
என்ன இன்னைக்கு என்ன
இன்னைக்கு வந்து என்ன நாள்?
என்ன நாள் இல்லைண்ணே, என்ன வெரைட்டிஸ்?
சிக்கன் சுக்கா பிரியாணி. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தம்பி, கேமராமேனுக்கு கேமராமேன் தான் அப்படியா போய்ங்க கேமராமேனுக்கு அது கேமராமேனுக்கு.
அரே நாஞ்சி கரெக்டா
ஓகே, thank you. அருமையான பிரியாணி. இப்ப சுக்காவை எடுத்து வச்சிருமா தலைவரே.
ஓப்பன் பண்ணுங்க.
இந்த இருங்க. ஏய், ஓபன் பண்ணி நீட்டா சைலண்டா போடுறா. ஏன்டா போன் வந்துட்டே இருக்கு?
பிளேட் மோட்ல போடுறா.
பிளேட்ல முடுறா. ஏய்,
சரி, இது ஓபன் பண்ணும் போது கிட்ட வா கேமரா.
ஆமா, ஜூம் பண்ணணுங்க, அப்பதான் மக்கள் பார்ப்பாங்க. மூட்டை வெங்காயத்தை போட்டிருக்காங்க. அடடாடா,
இதுக்கு சாப்பாடு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பரவாயில்ல.
சாப்பாடு அம்பால சிக்கன் சுக்கா இருக்கு. இன்றா தர்றே பாப்பா. அப்படியா உன்னாலதான் பிடிச்சிருக்கு.
எல்லாத்துக்குமே சண்டை போடக்கூடாது.
எல்லாத்துக்கும் உண்டுங்க.
ஆடா ஆடா ஆடி காட்டுறா, ஆடா ஆடி தூங்கிடா.
போற பிரி
ஆகா என்னையா ஊத்துன அப்படிதானே?
என்ன என்ன இவ்வளவு ஒருத்தனைக்கு ஊத்தி விட்டேன்.
என்ன அது அது என்ன அது இது என்ன அவனுக்கு பீஸ் வைக்கிற?
போட்டு சுக்கா சுக்கா காசு கொடுத்துருங்க.
நான் சால்னா ஊத்துறேன்னு நினைச்சேன்.
அதான் அவனுக்கு சுக்கா வைங்க.
இருக்கு உங்க கையா தானே?
இல்ல வைங்க, அவனுக்கு அவங்க ரெண்டு சுக்கா தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, நீங்க முதல்ல பிரிங்க வாங்க.
கேமராமேன் இருக்கான்ல, பிடிச்சிருவா. ஏய் ஜூம் பண்ணுங்க. பிரியாணி தாண்டா பிரியாணி.
மேல மேல
எப்படி என்னங்க பிரியாணி பத்தாவது உலக எனக்கு பிரியாணி பத்தாவது நண்பர்களே. ஏய் சாப்பிட்ற எல்லாமே அளவாத்தான் சாப்பிடணும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு.
இல்லைன்னா
ரொம்ப சாப்பிட்டா உடஞ்சிரும் நமக்கு
நஞ்சு, இல்லைன்னா பிஞ்சு.
பிஞ்சு.
ஒரு அருமையான பிரியாணி வாங்கி கொடுத்த அன்பு நண்பர் ஜே ஜே சரவணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னைக்கு பிறந்தநாள் வருது?
தங்க மோதிரம் போடுவாப்ல.
ஓடுவோங்க, அதுக்கு ஒரு காலம் வருங்க.
கண்டிப்பா.
தம்பி காட்டுறா
நீங்க சாப்பிட்டு பாத்துருக்கீங்க, சாப்பாடு கொடுத்து பாத்துருக்கீங்களா?
ஓகே போடுறா வெடிய
என்ன
ஒடுகுது. அடடே
என்னண்ணே
வாடா வாடா, இதுதானே சாப்பாடு.
நண்பர்களே,
டீசெண்டா சாப்பிடக்கூடாது. கைதி சூ இது கார்த்திக் இருக்கான்ல, அந்த மாதிரி சாப்பிடுது பிரியாணி.
எப்பா சுக்கா இருக்கு வந்தப்பா. எப்பா கேமராமேன் உனக்கு தான் வச்சுட்டு அண்ணே. ஓகேவா? இந்த வச்சுட்டு அண்ணே.
என்ன நீ தானே ரசிச்சு சாப்பிடுற.
ஓகே சாப்பிடு எல்லாரும். ஓகே ரெடி, நம்ம ஸ்டார்ட் நம்பர்களே. சாப்பிட்றா, வேடிக்கை வந்துட்டு இருக்க.
எப்படிண்ணே இருக்கு?
ஆஹா செம்ம டேஸ்ட். ஒண்ணுமே இல்லை, சாப்பிடு. சூப்பரா இருக்கு.
வேண்டாம்.
சாப்பிடுறா, அருமையான சிக்கன் சுக்கா. ஏ கேமரா பண்ணிக்கியா
நான் எடுக்கவே இல்லைண்ணே, தொடவே இல்லை.
தொடாயா.
தெரியுமா
சரியான டேஸ்ட் பிரியாணி.
எந்த ஹோட்டலுங்க?
சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும், ஹோட்டல் பேர் சொல்ல மாட்டேன்.
ஹோட்டல் பேர் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஹோட்டல்
ஏன்னா பிரமோசமாக போயிடும்,
ஆ
ஹோட்டல் பேரே சொல்ல மாட்டேன் தான்டா.
வாங்கி கொடுத்த நண்பனுக்கு அசிங்கமா போயிடும். ஆமா தல, இந்த ஓ வீடியோ ஓ நீ தான் இதுல ஹீரோ. ஹோட்டல் பேரை சொன்னா தலைவர் ஹீரோ ஆயிடுவார். சொல்லக்கூடாது, தப்பு.
அவன் நாலு பேர் வாழ்ந்ததா இருக்கு.
அதுதான் சரித்திரம். கேமரா நண்பர்களே, ரோட்டோர உட்கார சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ரோட்டு கடை யாருக்கு பிடிக்கும்? அவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரிண்ணே,
கூட்டாஞ்சோறு பாருங்க,
ஓய் ஓய் பேசு.
ஓகேண்ணா பேச முடியும்.
அடிச்சு
சொல்ற என்ன
ரோட்டோர வியாபாரி எல்லாம் இருக்காங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாக
அவங்களுக்கெல்லாம் இந்த ரோட்டோர வியாபாரிகள் இந்த இந்த வீடியோ சமர்ப்பணம்.
வியாபாரி
ரோட்டோர கடை வச்சுருக்காங்களா அவங்களுக்கு பூரா இந்த வீடியோ சமர்ப்பணம். உண்மையில சால்னா செம்மடை பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நான் என்ன பண்ண
சால்னா வெங்காயம் உங்களோட ஏன் கட்டுறான்னு சொல்ல எனக்கு.
இருந்திருக்கோம். இல்ல, நான் நிறைய இருந்திருக்கேன், அதனால நிறைய எடுத்துருக்காங்க. அஞ்சு பாக்ஸ் இல்ல
ஜூமாப்பா ஜூம் வர்றியா? நான் சொன்னா பிரியாணி கம்மியா வச்சுட்டாங்க, அதனால கடையை கடையை சொல்ல மாட்டேறான்.
நிறைய வச்சுருந்தா
சொல்லியிருப்பேன் கடையை சொல்ல மாட்டேன்.
என்ன கடை
ஏண்டி சாப்பிட்டா நண்பரே, எங்க கேமராமேன் அடுத்து சாப்பிடணும் பா. ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். உனக்கு அந்த அது வெங்காயம் இங்கே ஐயா எல்லாமே என்னுடைய தம்பிக்கு இருக்கு. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உணவு விடுவது ஜே ஜே மீன் கடை ஊழியர்கள். ஏ சொல்லுங்கப்பா.
ஆயிரம் சோறு.
திருப்பாலை இபி ஸ்டாப் சொல்லுங்கப்பா.
ஆயிரம் ரோல்
ஓகே, உங்களுக்கு யாரா இருக்கலாம் அந்த மாதிரி சாப்பிடுறது உங்களுக்கு பிடிக்கும் ரோட்டு ஓரத்தில் அவங்களாம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆனா அடம் முடிச்சுதான் நமக்கு அப்படியே சுத்தி சாப்பிடணும். வேலை
இந்த மாதிரி ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி நாங்கள் சாப்பிட்டோம். இதெல்லாம் பழைய நினைவுல வருது. நம்ம ஊர்ல சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கு. இதெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்றா
இந்த காத்து கருப்பு, இந்த ஃப்ரெண்டு காத்து கருப்பு இவர் தானே
காத்துக்கு கருப்பு. ஆமா ஆமா
சார் அவரே கூட்டாஞ்சோறு தான் சாப்பிடுவாங்க.
அவரு அந்த மாதிரி தானே சொன்னாரு.
ஆமா, காத்து கருப்புல கூட சாப்பிடுவோம்.
ம்.
ரொம்ப நன்றி. மற்ற வீடு மற்ற வீடு உங்களுக்கு அதிகமாக கூட விட Madurai Meesai Mani ஜே ஜே சரவணன் ஆதி ஓ சொல்றா குமார்
குமார் கொக்கி கொக்கி குமார்
குமார்.
கொக்கு குமார வீடியோ என்ன வீடியோ
கொக்கி குமார்னே.
Hari Hari Hari.
Hari. நன்றி, வணக்கம், பாய் பாய்.